தான் கேசஸ் இருக்கும். அது என்னது? PV சமன் nRT. PV சமன் nRT. இதுல P என்றது அமுக்கம், V என்றது கனவளவு, அது உங்களுக்கு தெரியும். P என்றது அமுக்கம், அதுல யூனிட் தான் நீங்க மறந்து போயிருப்பீங்க. V என்றது கனவளவு, யூனிட் மீட்டர் கியூப்ல இருக்கணும். N என்றது 3, R என்றது அகிலவாயு மாறிலி, joule mole -1, kelvin -1, temperature என்றது கெல்வின்ல இருக்கணும். டெம்பரேச்சர் என்றது கெல்வின்ல இருக்கணும். இதான் உங்களுக்கு பேஸ். நீங்க இங்க புலவிடுறேன்னா யூனிட்ல மட்டும்தான் புலவிடுவீங்க, மற்றபடிக்கு வேற எதுலையுமே புலவிட மாட்டீங்க. சரி, அப்ப PV சமன் nRT லட்சிய வாயு சமன்பாடு சம்பந்தமான கேள்விகள் செய்ய போறோம். இத முதலாவது போடுங்க. லட்சிய வாயு சமன்பாடு சம்பந்தமான கேள்விகள் செய்ய போறோம். முதலாவது PV சமன் nRT என்று போட்டுக்கொள்ளுங்க. லட்சிய வாயு சமன்பாடு. ஃபர்ஸ்டா நீங்க ட்ரை பண்ண போறீங்க 2020ல ஏழாவது கேள்வி. 2020ல ஏழாவது கேள்வி. 2 நிமிஷம் எடுக்கலாம். 2 நிமிஷம். 2020ல 7. குயிக்கா செய்யணும். ரைட், டைம் முடிய போகுது. ஓகே ஆயிஷா.
ரைட், டைம் சரி. ஓகே சார், ஆனா நான் செய்யறேன் பாருங்க. என்ன ஆன்சர்? ஓகே குட். என்ன ஆன்சர்? ரைட், நான் செய்யறேன், நீங்களும் ட்ரை பண்ணுங்க. பாருங்க, T1 kelvin வெப்பநிலையில் P1 pascal அமுக்கத்தில் ஒரு விரைத்த மூடிய கொள்கலத்தில் ஒரு லட்சிய வாயுவின் N1 மூல்கள் உள்ளதாம். இக்கொள்கலத்தினுள் ஒரு மேலதிக அளவு வாயுவை அனுப்பும் போது புதிய வெப்பநிலையும் அமுக்கமும் முறையே T2 P2 ஆகுமா. இப்போது கொள்கலத்தில் இருக்கும் வாயு மூல்களின் மொத்த எண்ணிக்கை என்ன என்று கேட்கிறாங்க. கொள்கலத்தில் இருக்கிற வாயு மூல்கள் மொத்த எண்ணிக்கை என்ன என்று கேட்கிறாங்க. சோ நான் செய்யறேன். இதுல பாருங்க, T1 கெல்வினா ஓகே, P1 பஸ்காலா. ஒரு மூடிய கொள்கலத்துல உள்ள ஒரு லட்சிய வாயுவின் N1 மூல் இருக்குதான். இக்கொள்கலத்தினுள் மேலதிக அளவு ஒரு வாயுவை அனுப்பும் போது எக்ஸ்ட்ராவா ஒரு எக்ஸ் என்ற வாயு அனுப்புறாங்களா, புதிய வெப்பநிலையும் அமுக்கம் அது T2 ஆம் P2 ஆம். ஓகே, இப்பொழுது கொள்கலத்தில் இருக்கிற வாயுவோட மூல எண்ணிக்கை என்னன்னு கேட்கிறாங்க. ஸோ PV சமன் nRT போடுவீங்க. இது N2 வந்து போடுறேன். அப்ப எனக்கு தெரியும் அமுக்கம் மாறும், கனவளவும் மாறாது. தொகுதியில கனவளவும் மாறுது, அகில வாயு மாறிலி அது மாறுது, வெப்பநிலை மாறுது. சோ இதுவும் இதுவும் மாற இல்லை. அப்ப பி நேர்வீத சமன் சரி ஆறா, பி நேர்வீத சமன் NT, P நேர்வீத சமன் NT. அப்ப இதை போடுறேன். P1 கீழே N1 T1 சமன் P2 கீழே N2 T2. Right, எனக்கு இப்ப N2 தான் கேள்வி. N2 சமன் P2 இங்கு T2, N1 இங்கு T1. P2 இங்கு T2, N1 இங்கு T1. அப்படி எங்க ஆன்சர் இருக்குது? ரெண்டாவதுல T1 ரெண்டு ஒன்று T1. Right, அப்படி இருக்கிற ஆன்சர் ரெண்டாவது. ரெண்டாவது இதை போட்டுக்கொள்ளுங்க.
எழுதி முடிங்க. அடுத்து 2018 பேப்பரை தட்டுங்க. 2018 பேப்பர். 2018ல 21வது கேள்வி. 2018ல 21வது கேள்வி. 2 நிமிஷம் எடுத்துக்கலாம். Okay Ayesha, right. Last மினிட்டா? Okay Zainab, சரி சஹனா, ரைட். டைம் சரி, 2 நிமிஷம் முடிஞ்சது. சேஃபா சஃபான ரைட். 2018ல 21வது கேள்வி. 2018ல 21வது கேள்வி நான் செய்யறேன் பாருங்க.
இதுல P1 V1 கீழே T1 N, இதுல P2 V2 கீழே T2 N. திருப்பிடி மூடி இருக்குது. இதை திறந்து விட்ட உடனே அது என்னவா மாறுதுண்டா, மூடி இருக்குது, திறந்து விட்ட உடனே என்னவா மாறுதுண்டா P3 T3, இங்காலையும் P3 T3. ஓகேயா? மொத்தமா என் என்னவா இருக்கும்? எனக்கு வந்து ரெண்டு எண்ணா இருக்கும். என் என்னவா இருக்கும்? ரெண்டு எண்ணா இருக்கும். சாதாரணமா நீங்க இந்த கேள்வி செய்யறேன்டா எப்படி செஞ்சிருப்பீங்கன்னா, இங்க இருக்கிற எண் இங்க இருக்கிற எண் சமன் என்ன போடுவீங்க? ரெண்டு எண் போட்டு செஞ்சிருப்பீங்க. நார்மலா அந்த கேள்வி செய்யறேன்டா ஃபர்ஸ்டா எப்படி ட்ரை பண்ணுவீங்க? இங்க ஒரு எண், இங்க ஒரு எண், அங்கால ரெண்டு எண் வர மாதிரி ட்ரை பண்ணுவீங்க. இப்ப ட்ரை பண்ணா P1 V1 கீழே P1 சக அங்கால ஆர் ஆறும் இருக்குதுன்னு nRT P2 V2 கீழே T2 R. ரெண்டு எண்ணுக்கு பதிலா வெப்பநிலை T3, இங்க வரும் P3, அங்கால ரெண்டு P1 P2 ரெண்டுமே சமன் தானே? இல்லன்னு ரெண்டு. ஓகே, இதை எப்படி போடலாம்டா P3 V1 சக V2 கீழே T3R T3R இப்படி போட்டு செஞ்சிருப்பீங்க. ஆனா இங்க இப்படி செஞ்சா உங்களுக்கு விட வராது. இப்படி செஞ்சா உங்களுக்கு இங்க விட வராது. பட் வளமையா நீங்க இப்படி கேள்வி செய்யக்குள்ள என்ன சமப்படுத்தி தான் செய்ய வேண்டிய உங்களுக்கு கேள்வி வரும். நார்மலா நாங்க எஸ்ஏ கேள்வி எல்லாம் பார்த்தா என்ன சமப்படுத்தி செய்ய வேண்டி வரும். பட் இப்படி செய்வீங்க, உங்களுக்கு இப்படி செய்யக்குள்ள விட வராது. இங்க நீங்க என்னத்தை சமப்படுத்த போறீங்கன்னா கனவளவை சமப்படுத்த போறீங்க. இங்க V1 சக இங்க என்னது V2 Saman V1 சக V2. ஓகேயா? இங்க V1 V2 V1 சக V2. எனக்கு V1 தெரியும். V1க்கு பதிலா N T1 கீழே என்ன போடுறேன்? P1 ஆரையும் போடுறேன் சக இங்க N T2 ஆரையும் போடுறேன் கீழே P2 சமன் 2n அங்கால T3 ஆரையும் போடுற கீழே P3. சரி, இப்ப வெட்டுவோம். என் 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 வெட்டுப்பட்டு வெட்டுப்பட்டா பி ஆர் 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 வெட்டுப்பட்டு P3 மேல வரணும். ஸோ P3 T1 இங்கில் P1 சக P3 T2 இங்கில் P2 சமன் 2 T3. அப்படி ஏதாவது ஆன்சர் இருக்குதா? ரெண்டாவது ஆன்சர் இருக்கு என்ன? அப்படித்தானே? செகண்ட் ஆன்சர் இருக்குது, போட்டுக்கொள்ளுங்க.